எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம எத்தனையோ பேர் ஹைவேஸில் நம்ம போயிருப்போம், வந்திருப்போம். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம வந்து இதுவரையிலுமே கவனிச்சிருக்க மாட்டோம். அப்பேற்பட்ட விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி என்னடா ஹைவேவை பற்றி சொல்ல போகிறேன்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அது வேறு ஒன்றுமே இல்லை, நீங்கள் இந்த காணொலியை பாருங்கள். இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சும்மா ஒரு 30 செகண்ட் உள்ள வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாகப்பட்டினம் டு தஞ்சாவூர் ஹைவே இப்போ போட்டிருக்காங்க. அந்த ரோட்டில் உள்ள ஒரு வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு கூட இருந்திருக்காது. அது ஏன்னு என்னைக்காவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா, இல்லை யோசித்து பார்த்துருந்துருக்கீங்களா? அதை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். பொதுவாகவே ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வண்டிகள்லையுமே, அதாவது மின் விளக்குகள் உள்ள வண்டிகள் மட்டும்தான் அதிகமாகவே பயணிக்கும். மின் விளக்கு இல்லாத வண்டிகள்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதி வண்டி, இந்த மாதிரி வண்டிகளில் வந்து அதிகமாக ஹைவேல வந்து பயணிக்காது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹைவேல வந்து மின் விளக்குகள் அமைக்கிறதும் இல்லை. அதுக்கான நிறைய காரணங்களும் இருக்குது. அதையும் நான் இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் கேட்கலாம், ஏன் மின் விளக்குகள் இருந்தாக்கா ஆக்சிடென்ட்லாம் நிறைய நடக்காதே, நல்லா ஈஸியாகவே பயணிக்கலாமேன்ட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் மின் விளக்குகள் இருக்கிறதுனால சில ஆபத்துகள் இன்னும் இருக்குது. அதை தான் நானும் இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். பொதுவாகவே ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மின் விளக்குகள் பொருத்தப்பட்ட வண்டிகள் மட்டும்தான் பயணிக்கும். அது ஏன் அதுதான் பயணிக்கும். பொதுவாகவே ஹைவேலன்னு பார்த்தீங்கன்னாக்கா மின் விளக்குகள் பொருத்தப்பட்ட வண்டிகள் மட்டும்தான் பயணிக்கும். மின் விளக்குகள் இல்லாத வண்டிகள் பயணிக்காது. மற்றும் ஹைவேல பார்த்தீங்கன்னா மக்கள் பயன்பாடும் குறைவு. அதாவது மக்கள் வந்து பாதசாரியாக நடக்கிறதும், பாதசாரிகளாக அவங்கெல்லாம் வந்து ஹைவே வந்து அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. அதனால தான் மின் விளக்குகள் வைக்கிறது இல்லை. வாகனங்களை இயக்கிற டிரைவருங்களுக்கு வரிசலாக வந்து மின் விளக்குகள் வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு இலூஷன் ஏற்படுத்தும். அதன் மேலும் இலூஷன் ஏற்படுத்துறதுனால அவங்களுக்கு தூக்கமும் அதனால் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா லைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக இருக்கும். ஒரு இடத்துல வெளிச்சம் இருக்கும், ஒரு இடத்துல வெளிச்சம் இருக்காது, ஒரு இடத்துல வெளிச்சம் இருக்கும், ஒரு இடத்துல வெளிச்சம் இருக்காது. இப்படி இருக்கும்போது அந்த வாகன ஓட்டிகளுக்கு, அதாவது பொதுவாக அந்த வண்டி ஓட்டுற டிரைவருங்களுக்கு தூக்கத்தை ஏற்படுத்தும். இதனாலையும் ஹைவேல வந்து லைட்டு இருக்கிறதில்ல. இந்த லைட்டு தூக்கத்தை ஏற்படுத்துறதுனால அதிகபட்சமாக வந்து விபத்துகளும் ஏற்படுது. சில இடங்கள்ல மட்டும்தான் ஹைவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹைவேல லைட் இருக்கும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோடு வந்து ஒரு கிராம பகுதியிலையோ அல்லது ஒரு நகர பகுதி உள்ளேயோ அந்த ரோடு வந்து போகிற மாதிரி இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அந்த இடத்துல. ஏன்னா அந்த இடத்துல வந்து மின் விளக்குகள் இல்லாத வாகனங்களோட பயன்பாடும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களோட பயன்பாடும் அதிகமாக இருக்குங்கிறதுனால அந்த இடத்துல நம்ம கவனமாக போகணும், வெளிச்சம் வேணுங்கிறதுனால மட்டும்தான் அந்த இடத்துல வந்து மின் விளக்குகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறையினோட கணக்கின்படி பார்த்தீங்கன்னாக்கா நெடுஞ்சாலைகளில் மின் விளக்குகள் இல்லாத வண்டிகளோட விபத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா 0% தான். மேலும் மின் விளக்கு உள்ள வாகனங்கள்னால வந்து பார்த்தீங்கன்னாக்கா விபத்துகள்னு வந்து அதிகமாக ஏற்படுறது கிடையாது. வெளிச்சம் பற்றாக்குறையினால இந்த இடத்துல வந்து விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இதுவரையிலுமே தேசிய நெடுஞ்சாலைத்துறையினால அதிகமாக வந்து அறிவிப்புகளும் வெளியாகல, அவங்களோட கணக்கின்படியும் அதிகமாக வந்து வெளியாகல. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நமது Nagai Food And Travel சேனலோட இணைந்திருங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்டீபன்.